திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்டத்தை சார்ந்திருக்கிற அனக்காவூர் ஊராட்சி ஒன்றியத்தைச் சேர்ந்த சித்தாமூர் கிராமத்திலே அமைந்திருக்கிற சற்றொப்ப 1200 ஆண்டுகள் பழமை வாய்ந்த சமண தீர்த்தங்கரருடைய திருமேனிக்கு பின்னாலிருந்து உங்களிடையே உரையாற்றுவதிலே இந்த புத்தாண்டு நன்னாளிலே மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். பேரன்பிற்கு இனியவர்களே, சமணம் நாடெங்கிலும் தழைத்தோங்கி இருந்ததற்கான தடயமாக குறிப்பாக தொண்டை மண்டலத்தினுடைய பல்வேறு பகுதிகளிலும் சமணம் பரவியும் விரவியும் இருந்ததற்கான தடயமாக நாம் தொடர்ந்து பல சான்றுகளை கண்டுகொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே ஆமூர் என்று அழைக்கப்படுகிற கிராமங்கள் ஆமூர், சித்தாமூர், மேல் சித்தாமூர், கீழ் சித்தாமூர் என்ற வரிசையிலே வருகிற கிராமங்கள். அங்கே சித்தர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அது ஆற்றுப்படுத்துதல் என்கிற ஆமூர் என்கிற தமிழ் வார்த்தையினுடைய பொருளாக விளங்கி இருக்கிற பகுதி என்பதை விளக்குகிற வகையிலே வந்தவாசிக்கு மிக அருகாமையிலே, வந்தவாசியிலிருந்து ஆரணி செல்லுகிற சாலையிலே, அங்கே ஊருக்கு அருகாமையிலே, ஆயிலவாடி அருகாமையிலே, அங்கிருந்து அதற்கு எதிர்முனையிலே செல்லுகிற சாலையிலே அமைந்திருக்கிற இந்த சித்தாமூர் பன்னெடும் காலமாய் இங்கே ஒரு சமண ஆலயம் நீண்ட காலமாய் இருந்ததற்கான தடயமாக இங்கே கட்டிட எச்சங்களும் கூட இருக்கின்றன என்கிற செய்தியினை இந்த ஊரை சார்ந்த ஜெயவேல் உள்ளிட்ட நண்பர்கள் நம்மிடத்திலே தெரிவிக்கிறார்கள். இங்கே பல சமணர்கள், சமண ஆர்வலர்கள் இந்த பகுதிக்கு வந்து இந்த தீர்த்தங்கரரை வணங்கி இதை தொடர்ந்து முன்னிலைப்படுத்தி மேம்படுத்துவதற்கான பணிகளை செய்து கொண்டு வந்து கொண்டிருந்தாலும் இன்னமும் இந்த சிலையை ஒரு சிறிய அளவிலான ஒரு ஆலயமாக உருவாக்கி அறம் சார்ந்த நெறியை முன்னெடுத்து எந்த உயிரையும் சமமாக மதிக்கிற சகல உயிர்களையும் போற்றி பாதுகாக்கிற ஒரு விஷயத்தை முன்னெடுத்த அந்த சமண நெறியை இங்கே வளர்ப்பதற்கு நாங்கள் சித்தமாக இருக்கிறோம். இங்கே ஒரு சிறிய ஆலயம் நீங்கள் கட்டுங்கள், அதற்கான ஒரு இடத்தை நாங்கள் தேர்வு செய்து தரவும் தயாராக இருக்கிறோம். இங்கே பன்னெடும் காலமாய் வாழ்ந்த சமணத்தினுடைய தடயம் போற்றப்பட வேண்டும் என்பதை இந்த உள்ளூர் அன்பர்கள் நம்மிடத்திலே தெரிவிக்கிற பொழுது உள்ளபடியே புலகாங்கிதம் அடைவதைத்தான் நம்முடைய இதயம் ஏற்றுக்கொள்ளுகிறது. பெருமைப்படத்தக்க வகையிலே மிகச்சிறிய கிராமமாக சற்றொப்ப ஒரு 800 மனிதர்கள் மட்டுமே வாடுகிற ஒரு 120 குடும்பங்களை உள்ளடக்கி இருக்கிற அமைதி பாதையிலே பயணித்துக் கொண்டிருக்கிற அற வழி சார்ந்து நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையை முன்னெடுப்பதற்கு நீங்களெல்லாம் இந்த இடத்திலே ஒரு ஆலயம் அமைக்க வேண்டும் என்கிற அரிய செய்தியினை மெத்த அருமையோடு அவர்கள் சொல்லிய பொழுது நம்முடைய உள்ளம் புலகாங்கிதம் அடைந்திருக்கிறது. நிச்சயமாக பேரன்பிற்குரியவர்களே, செய்யாறு தாலுகாவிலே அமைந்திருக்கிற திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய அற்புதமான இந்த சித்தாமூர் கிராமத்தை இங்கே ஒரு சமண ஆலயத்தை நாம் உருவாக்குவதற்கான முயற்சிகளை முன்னெடுக்க வேண்டும். இதற்கு மிக குறைந்த அளவிலே மிகச்சிறிய செலவிலேயே செய்து விடலாம், இங்கே ஒரு ஆலயத்தை உருவாக்கி விடலாம் என்கிற செய்திகளை உள்ளூர் அன்பர்கள் மெத்த அன்போடு நம்மிடத்திலே தெரிவிக்க, இப்படிப்பட்ட அன்பும் ஆதரவும் அகிம்சை நெறி நோக்கிய பாதையும் இந்த நாட்டிலே இன்னும் வளர்த்தெடுக்கப்பட வேண்டும். சகல உயிர்களும் சமம் என்கிற அந்த அற்புதமான நெறி வளர வேண்டும். இங்கே நம்முடைய தீர்த்தங்கருடைய திருமேனி எல்லா உயிர்களையும் சமமாக பாவிக்கிற அவர்களுடைய மனப்பாங்கு இங்கே புலால் உணவு உண்பவர்களையும் கூட சற்று உருமாற்றி அவர்களும் எல்லா உயிர்களையும் தம்முயிர் போல் பாவிக்கிற அந்த நேச நெறி வளர்த்தெடுக்கப்படுவதற்கு இங்கே ஒரு சிறிய ஆலயத்தை விரைவிலே உருவாக்குவோம், அதற்கான பணிகளை முன்னெடுப்போம் என்று இந்த புத்தாண்டு நன்னாளிலே உங்களிடத்திலே இந்த செய்தியை தெரிவிப்பதிலே நான் மட்டில்லாத மகிழ்ச்சி அடைகின்றேன். நீங்கள் அவசியம் முடியுமானால் தைத்திருநாளிலே ஒரு நாள் அனைவருமாக ஒரு ஞாயிற்றுக்கிழமை இந்த கிராமம் நோக்கி சித்தாமூர் நோக்கி நாம் வருகை தந்து எல்லோரும் சேர்ந்து ஒருமித்த ஒரு முடிவெடுத்து 1200 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த தீர்த்தங்கருடைய சிலையை ஒரு பீடத்திற்குள் அமர்த்தி அறநெறியை வளர்த்தெடுப்போம் என்று கூறி இந்த அரிய செய்திக்காக உங்களிடத்திலே உரையாடுவதிலே மட்டற்ற மகிழ்ச்சியோடு நன்றி கூறி விடை சார்கின்றேன்.